ஆ வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வாத்து வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம்.
நல்லா சுத்தம் பண்ணிக்கிறோம். வந்து அருமையாக வெட்டியாச்சு. நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கிறோம். நல்லா வாத்து கிரேவிக்கு வந்து என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்த்துக்குருவோம் வாங்க. மிளகா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபது மிளகா எடுத்திருக்கு. ஏலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அளவுக்கு, சீரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஸ்டாரை வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஸ்டாரு, மிளகு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, பட்டை வந்து நம்ம ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு எடுத்திருக்கு பாருங்க. மல்லி வந்து வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு. இதெல்லாம் வறுத்து அரைச்சிக்கலாம். மிளகா வந்து ஒரு இருபது கிராம் எடுத்திருக்கோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நூறு கிராம் எடுத்துக்கிடுவோம்.
சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ வெங்காயம், தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு, மஞ்சத்தூள் ஒரு டீ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, தேவையான சால்ட்டு. நம்ம வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா செக்கு நாட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றி சமைக்க போகிறோம் இன்னைக்கு. ஆயில் வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு ஊற்றிக்கலாம். பச்சை மிளகா ஒரு இருபது கிராம் எடுத்துட்டு போட்டுக்குவோம். சின்ன வெங்காயம் ஒரு அரை கிலோ எடுத்துட்டு போட்டுக்குவோம். வெங்காயம் வந்து நம்மளுக்கு நல்லா பொன்னிறமாக வரணும்.
தக்காளி ஒரு முந்நூறு கிராம் போட்டு,
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்குருவோம். சால்ட் தேவையான போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குருவோம். கறியை வந்து நம்ம ரெண்டு ட்ரிப் நல்லா வாஷ் பண்ணியாச்சு. கறியை போட்டுக்குருவோம், வாத்து கறியை. வறுத்தரைச்சி மசாலா போட்டுக்குருவோம். கறி வேக வைக்கிறதுக்காக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். கறி கொஞ்சம் நம்மளுக்கு டைட்டாக தான் இருக்கும்.
ஆமாம், ஆரம்பிச்சிருங்க.
நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறி வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் நல்லா வெந்துருச்சு. ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் வேகணும். சும்மா ரொம்ப மணமாக இருக்குங்க. கறி நம்மளுக்கு நல்லா வெந்துக்குச்சு. மல்லி போட்டுக்குவோம். நம்ம ஃபினிஷிங் டச்சா மிளகு போட்டு இறக்கிடுவோம். மிளகுத்தூள். மிளகு எதுக்காக போகிறோம்னா அந்த கறியோட வாசனை தெரியாத இருக்கிறதுக்காக தான். நல்லா மணமாக இருக்கும், அதுக்காக தான். நம்மளுக்கு கறி அருமையாக வெந்துருச்சு, இறக்கிக்கிறோம்.
Download ShareChat.
வாத்துக்குள்ள சமைச்ச வாத்துக்கறி பிரமாதமா இருக்கு. வாங்க ஒரு பிடி பிடிப்போம்.